உன் மைண்ட் வாய்ஸ நான் கேட்ச் பண்ணிட்டேன் அப்படிங்கிற டைலாக்கை கேட்டாலே நமக்கு வந்து ஒரு சிரிப்பு வரும். இது ஒரு காமெடி டைலாகுங்கிறதுனால மட்டும் இல்லைங்க, உண்மையிலே யாராவது நம்மளுடைய மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணி நம்ம மனசுல நினைக்கிறத அப்படியே சொன்னா நம்ம மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமாவும் ஒரு ஆறுதலாகவும் இருக்கும். அதுலயே நம்ம மனசுல இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் ஒரு ஆதங்கத்திலையும் அவங்க வார்த்தைகளா சொல்லி கேட்கும் போது ரொம்பவே ஒரு சந்தோஷம் வரும். இந்த நம்ம மனசுல இருக்கிற வார்த்தைகளை, நம்ம மனசுல இருக்கிற ஆதங்கத்தை பாட்டாவே பாடுனா குணா கமல் மாதிரி பாட்டாவே பாடிட்டீங்களா அப்படின்னு நம்ம அவ்வளவு சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி பல பாடல்களை எழுதினவர் தான் நம்ம கவியரசர் kannadasan அவர்கள். அந்த மாதிரி ஒரு அவருடைய ரொம்ப மனிதனுடைய மனசையே அப்படி பாடின ஒரு பாட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கலை பொக்கிஷம் kannadasan பதிவா பகுதியில நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாத்துக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம் இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி நம்ம போற ஒரு இடம் வந்து கோயிலா தான் இருக்கணும். அந்த ஆண்டவன்ட்டு தான் போய் நம்ம கஷ்டத்தை சொல்லி அதுக்கான ஒரு தீர்வையோ இல்லை அதுக்கான ஒரு தெளிவையோ நம்ம கேட்போம். அப்படி என்னதான் நம்ம போய் கடவுள்கிட்ட சொன்னாலும் எல்லாரும் மனசுலயும் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் என்ன, ஒரு ஆத்திரம் என்ன அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஆண்டவனை பார்க்கணும், பார்த்து அவங்கிட்ட நம்ம சில விஷயங்களை நேருக்கு நேரா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த ஆதங்கத்தையே அந்த மனிதனுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த ஆத்திரத்தை அப்படியே பாடலாக எழுதின kavingar எழுதின பாடல் தான் ஆண்டவன் முகத்தை பார்க்கணும். கல்யாண ஊர்வலம் அப்படிங்கிற படத்துல வந்த இந்த பாட்டு, அந்த லிரிக்ஸ் வந்து உண்மையிலேயே அப்படியே மனிதனுடைய மனம் அந்த ஆண்டவன் கிட்ட அவனுடைய குறைகளெல்லாம் அந்த ஆண்டவன் ஒருத்தன் நேர்ல வந்தா அவன்கிட்ட அப்படியே மனசு விட்டு நம்ம கஷ்டத்தை எல்லாம் கொட்டிட மாட்டோமா, நம்ம மனசுல இருக்கிற ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் அந்த ஆண்டவன் கிட்ட நேரா காமிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பாடலாக எழுதின ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த பாடல். ஆண்டவன் முகத்தை பார்க்கணும், நான் அவனிடம் ஒன்னே ஒண்ணு கேட்கணும், ஏண்டா சாமி என்ன படைச்ச, என்ன படைக்கையில் என்னத்தை நினைச்ச. அது யோசிச்சு பாருங்க. அந்த ஆண்டவன் கிட்ட நம்ம முத முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி, அந்த ஆண்டவன் ஒருத்தன் நேர்ல வந்தா அவன்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்? ஏன் யா என்னை படைச்ச, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்கு படைச்ச, பேசாம நீ படைக்காமலே இருந்திருக்கலாம்ல அப்படிங்கிற ஆதங்கம் தான் நம்ம மனசுல இருக்கும். அதைத்தான் நம்ம முதல்ல ஆண்டவன்கிட்ட கேட்போம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகா சொல்லியிருக்க. இன்னைக்கு படைச்ச ஆண்டவன் படைச்ச ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. அதே மாதிரி அதை தொடர்ந்து என்னை என்னதான் நினைச்சிட்டு என்னைய படைச்ச, என்ன பிரச்சனையில என்னைய படைச்ச, இவ்வளோ பிரச்சனையை நான் பேஸ் பண்ண வேண்டியிருக்கு, எதுக்கு என்னை இவ்வளவு கொடுக்குற, அப்படி என்ன ஒரு மனநிலையில என்னை படைச்ச அப்படிங்கிற மனிதனுடைய இந்த இயல்பான ஆதங்கத்தை எவ்வளவு அழகாக வெளிப்படுத்தி இருக்காரு kavingar.
பணம் இருந்தா இந்த உலகத்தில் பல கதை நடக்குதப்பா, நீ படைக்கையில் கொஞ்சம் நோட்டையும் கிழிச்சு படைச்சா ஊதவியப்பா. அது அந்த உலகம் அப்படிங்கிறதே பணத்தை சுத்தி தான் இயங்கிட்டு இருக்கு. நம்ம பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து இந்த பணம் தான். பணம் இல்லைங்கிறது தான் பல பேருடைய பிரச்சனையா இருக்கு. அதனால அந்த தயவு செஞ்சு அந்த பணத்தை படைக்கும் போது அந்த பணத்தையும் கொஞ்சம் வச்சு படைச்சேன்னா எவ்வளவு ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு ஒரு சாமானிய மனிதனுடைய இந்த மனசனுடைய மனதின் குரலாக எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்த வரிதான், படிச்சால் என்ன உழைச்சால் என்ன, பணம் தான் வாழ்வின் எல்லை அப்பா. என்னதான் படிச்சாலும் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த பணம் அப்படிங்கிறது இருந்தா தான் நமக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்குது, அந்த வாழ்க்கைங்கிறதே கிடைக்குது. அதனால அந்த பணம் தான் வாழ்க்கையுடைய எல்லை. என்னதான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் உழைச்சாலும் அந்த பணம் கிடைச்சா மட்டும்தான் அந்த வாழ்க்கை, அந்த பணம் தான் வாழ்க்கையுடைய எல்லை அப்படிங்கறது எவ்வளவு அழகாக கவிஞர் சொல்லியிருக்காரு. தர்மம் என்பது என்றோ ஓர் நாள் தற்கொலை புரிந்ததப்பா, தலைவன் உடம்பும் நீதிக்கு பயந்து கோவிலில் மறைந்ததப்பா. அதாவது இந்த தர்மம் அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து நல்லா யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, நம்ம மனசாட்சிப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், தர்மப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம வாழும்போது தப்பு பண்றவன்லாம் நல்லா இருக்கான், அவனுக்கெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்ல, நமக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா? அந்த ஆதங்கத்தை தான் கவிஞர் ரொம்ப அழகாக சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த தலைவனே வந்து கோயில்ல இருக்கிற கோயில்ல ஊரை அவனும் ஒரு இதுக்கு பயந்து கோயில்ல ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு அந்த கடவுளையே குறை சொல்ற அளவுக்கு ஒரு மனுஷனுடைய கோபம், அந்த ஆதங்கம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா வெளிப்படுத்தி எழுதுறாரு இந்த கவிஞர் அவர்கள். அதே மாதிரி இந்த அழுதால் என்ன, நடக்கிற கதை தான் நடக்குது. அப்ப அழுதால் என்ன, தொழுதால் என்ன, என்னதான் நான் அழுதாலும் சரி, உன்னை வந்து கும்பிட்டாலும் சரி, நடக்கிறது தானே நடக்குது, அப்படி அதாவது எதுவும் மாற மாட்டேங்குதே அப்படிங்கிற அந்த மனிதனுடைய, சாமானிய மனிதனுடைய ஆதங்கம், அந்த ஆத்திரம், அந்த வெளிப்பாடை வந்து அந்த வார்த்தைகள்ல ரொம்ப அழகாக, ரொம்ப ஒரு வலிமையான வார்த்தைகளால வெளிப்படுத்தி இருக்காரு கவிஞர். ஒவ்வொரு உயிருக்கும் இறைவன் வைத்தது ஒரு ஜான் வயிறு அல்லவா, அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு வழி இல்லை என்றால் ஒரு முழம் கயிறு அல்லவா. அதாவது ஒரு மனுஷனுக்கும் வந்து இந்த ஒரு ஜான் வயிறை வச்சிருக்கான், அந்த வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்காகத்தான் அவ்வளவு கஷ்டப்படுறான். அதாவது அவனுடைய சாப்பாடு மட்டும் இல்ல, அவன் நம்பி இருக்கக்கூடிய அவனுடைய குடும்பம், அந்த குடும்பத்துல அத்தனை பேருடைய சாப்பாட்டுக்காகத்தான் அவன் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான். இப்படி அவன் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துக்கு வழி அவனுக்கு தெரியல, அந்த கஷ்டத்தை தீர்க்க வழி தெரியலன்னா ஒரு மூல கயத்துல அவன் உயிரையே மாச்சிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. இப்படி அதை தான் சொல்ல, அது அடுத்த வரியில சொல்லி, இதுதான் அந்த இறைவன் கொடுத்த விதி, இது இறைவன் விதிச்ச விதி அப்படிங்கிறது இதுதான். அதேதான் அடுத்த கேள்வி, அந்த இறைவனையே குற்றம் சாட்டக்கூடிய ரொம்ப அருமையான வரிகள். அதாவது வயிறையும் படைத்து கயிறையும் படைத்தது இறைவனின் தவறல்லவா. நீதான் வயிறையும் கொடுத்த, அந்த வயிற்றுக்கு வழி இல்லைன்னா செத்துப்போ அப்படின்னு சொல்லி இந்த கயிறையும் நீ படைச்சிருக்கல, ஏன் இப்படி செய்யற அப்படின்னு இந்த இறைவனை வந்து கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு மனிதன், அடித்தட்டு மனிதன், ஒரு சாமானிய மனிதனுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆத்திரம், அதாவது தன்னை மீறிய சக்திகளால தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய முயற்சி எல்லாம் மீறியும் தன்னை மீறி இருக்கக்கூடிய சில சக்திகளால செய்ய முடியலையே, சில விஷயங்களை சாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பாடலாக எழுதுற இந்த கவிஞர் kannadasan வந்து காலத்தை வென்ற கவிஞர் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் இல்லைங்க. ஏன்னா இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலும் இந்த ஒவ்வொரு மனுஷனுடைய மனநிலையாக, மனசாட்சியாக, மனதின் குரலாக இந்த பாடல் பல காலங்களுக்கு ஒலிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட காலத்தால் அழியாத பல பாடல்களை எழுதுனது தான் நம்மளுடைய கவிஞர் kannadasan அவர்கள். நிச்சயமாக அவர் ஒரு கலை பொக்கிஷம் தான். காலத்தால் அழிக்க அழியாத, அழிக்க முடியாத ஒரு கவிஞர்னா அது கவிஞர் kannadasan அவர்கள் தான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.